லோகாபிராமம் ரணரங்கதீரம் இராஜீவநேற்றம் ரகுவம்சநாதம் கருண்யரூபம் கருணாகரந்தம் ஸ்ரீராமச்சந்திரம் சரணம் பிரபத்யே இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன தெரியுமா உலக மக்களை மகிழ்விப்பவரும் போர்க்களத்தில் தீரம் மிக்கவரும் நீல தாமரை போன்ற கண்கள் கொண்டவரும் ரகுவம்சத்தின் தலைவரும் கருணையே வடிவானவரும் கருணையை சதா பொழிபவருமாகிய மூர்த்தியின் திருவடிகளில் சரணம் செய்கிறேன் எல்லா குழந்தைகளுக்கும் என்னோட அன்பான வணக்கம் நான் உங்க தீபிகாரும் போன அத்தியாயத்துல தசரத மகாராஜாவோட அரண்மனைக்கு விஸ்வாமித்ர மகரிஷி வந்து சேர்ந்ததை பற்றி சொன்னோம் தன்னோட குருமார்களும் மந்திரிகளும் சூழ வாசலுக்கு வந்து விஸ்வாமித்ரரை மிகுந்த மரியாதையோட வணங்கி குடிக்க தண்ணி கொடுத்து வரவேற்றாரு தசரத மகாராஜா விஸ்வாமித்ரர் ராஜா கிட்ட நிறைய விஷயங்களை பத்தி விசாரிச்சார் என்ன மகாராஜா நாட்டு மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்களா அரசாங்க கஜானாவில் போதிய செல்வம் இருக்கா எல்லாம் சுபிக்ஷமா இருக்கா உங்க சுற்றத்தார்கள் நண்பர்கள் எல்லாரும் சௌக்கியமா உங்களுக்கு கீழே இருக்கிற ராஜாக்கள் எல்லாம் ஒழுங்கா கப்பம் கட்டுறாங்களா உங்க எதிரிகளை எல்லாம் முறியடிச்சிட்டீங்களா அன்றாடம் எல்லாம் சரியா நடத்தி வரீங்களா சமுதாய நல்ல காரியங்கள் எல்லாம் நல்லா நடக்குதா பாருங்க குழந்தைகளா ஒரு மகா முனிவரா இருக்கிறவர் தன்னோட விசாரிப்பு மூலமாவே ஒரு ராஜ்யத்தை ஆள்ற ராஜா எப்படியெல்லாம் இருக்கணும் என்னென்னவெல்லாம் சரியா செய்யணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டி தராரு அப்படிங்கிறத அந்த காலத்துல ராஜாக்கள் முனிவர்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க முனிவர்களும் ராஜாக்களுக்கு தர்ம உபதேசம் பண்ணி நாட்டை நல்லா ஆள்றதுக்கான புத்திமதிகளை தருவாங்க அப்புறம் ராஜா கூட இருந்தவங்களும் விஸ்வாமித்ரரும் ஒத்தருக்கொத்தர் நல்லா விசாரிச்சுக்கிட்டாங்க தசரதர் விஸ்வாமித்ரரை ரொம்ப மரியாதையா அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு வந்து ராஜசபையில ஒரு உயர்ந்த ஆசனம் கொடுத்து உட்கார வச்சார் அப்புறமா அவர் முனிவர வரவேற்று பேசினார் மகா முனிவரே உங்கள் வரவு வறண்ட நிலத்துல மழை பொழிஞ்ச மாதிரியும் சாமானிய மனுஷனுக்கு குடிக்க அமிர்தம் கிடைச்ச மாதிரியும் பிள்ளை இல்லாதவனுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைச்ச மாதிரியும் அவ்வளவு சந்தோஷம் தரதா இருக்கு உங்களை பார்க்க நான் எவ்வளவோ பாக்கியம் செஞ்சிருக்கணும் ஒரு காலத்துல ராஜ ரிஷியா இருந்து அப்புறம் பிரம்ம ரிஷியா ஆன ஒரு மகாத்மா நீங்க நீங்க என்ன காரியத்துக்காக என்ன தேடி வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா உங்களுக்கு நான் என்ன உதவி வேணும்னாலும் செய்ய தயாரா இருக்கேன் நீங்க என்ன விருப்பப்பட்டாலும் அத நிறைவேற்ற நான் இருக்கேன் நீங்க எனக்கு கடவுள் மாதிரி இது நடக்குமா சாத்தியமானு நீங்க யோசிக்கவே வேண்டாம் எதையும் நான் நிறைவேற்றி தருவேன் நீங்க ரெண்டாவது தடவை ஞாபகப்படுத்தக்கூட அவசியம் இருக்காது இப்படி ரொம்ப வினயத்தோடையும் ஆத்மார்த்தமாவும் தசரதர் பேசினதை கேட்ட விஸ்வாமித்திரருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு அவரு தசரத மகாராஜா ஒரு பெரிய ராஜ வம்சத்தில் உதிச்சு வசிஷ்ட மகரிஷிய குருவா கொண்ட ஒருத்தரால் தான் இப்பேற்பட்ட வாக்குகளை சொல்ல முடியும் நான் எதை என் மனசுல நினைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன் அதை கேட்டப்புறம் நீங்க சம்மதம் தந்தீங்கன்னா சத்தியத்தை காப்பாற்றுறவரை ஆவீங்க நான் காட்டில் ஒரு முக்கியமான நோக்கத்தோட ஒரு யாகம் நடத்திட்டு வந்தேன் அந்த சமயத்துல விரும்பின உருவம் எடுக்கக்கூடிய சக்தியுள்ள மாரீச்சன் சுபாகுங்கிற ரெண்டு ராட்சசர்கள் அத கெடுக்க வந்தாங்க யாகம் அநேகமா முடியற சமயமா பார்த்து வந்து யாக குண்டத்துல மாமிசம் ரத்தம் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டி யாகத்தையே நாசம் பண்ணிட்டாங்க நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் செஞ்ச யாகம் இப்படி வீணா போனதுனால என் உற்சாகமே போயிடுச்சு நான் கோவம் வந்து அவங்கள தான் ஆனா நான் அத செய்ய விரும்பல ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக யாகம் பண்ணும்போது கோபச்சிக்கிட்டு யாரையும் சபிக்கிறது சரியில்ல இல்லையா அதனால தான் இருந்து கிளம்பி நான் இங்க வந்தேன் எனக்கு அந்த யாகத்தை எப்படியாவது செஞ்சு முடிக்கணும் அதனால மகாராஜா அதுக்கு உதவறதுக்காக சத்தியமும் பராக்கிரமமும் வீரமும் கொண்ட உன்னோட மூத்த மகன் ராமனை ஏன் கூட நீங்க அனுப்பி வைக்கணும் தெய்வீக ஒளி கொண்ட அவனால அந்த ராட்சசர்களை அழித்து ஒழிக்க முடியும் ராமனோட பாதுகாப்புக்கு நான் பொறுப்பு அதோட ராமனுக்கு அவசியமான எல்லாத்தையும் நானே அவனுக்கு கொடுப்பேன் அந்த ராட்சசர்களால ராமனுக்கு எதிரா நிக்கவே முடியாது ராகவனை தவிர யாராலையும் அவங்கள அடக்கி ஒடுக்க முடியாது ராமன் ஒரு மகாத்மா அவனோட மகத்துவம் உன்னோட குருவான வசிஷ்டருக்கும் மற்ற முனிவர்களுக்கும் நல்லாவே தெரியும் அதனால நீ உன் தந்த பாசத்துக்குள்ள அவனை கட்டி போட்டு வைக்காம என்னோட அனுப்பி வைக்கணும் அப்படின்னு தன்னோட வேண்டுகோளை சொன்னாரு விஸ்வாமித்திரர் மேலும் தொடர்ந்து மகாமன்னரே இத செஞ்சா உனக்கு பேரும் புகழும் நன்மையும் கிடைக்கும் வசிஷ்டர் முதலான பெரியோர்களையும் உன் அமைச்சர்களையும் ஆலோசனை கேட்டுட்டு அவங்க சம்மதத்தோட நீ ராமனை என்னோட அனுப்பி வை என் கூட ராமன் ஒரு பத்து நாள் இருந்தா கூட போதும் காரியம் நிறைவேறிடும் அப்படின்னாரு முனிவர் இவ்ளோ அழகா எடுத்து சொன்னாலும் அதை கேட்ட தசரத மன்னருக்கு என்னவோ தலையில இடி விழுந்தது மாதிரி ஆயிடுச்சு காரணம் அவர் ராமன் மேல கொண்டிருந்த பாசம் அவ்வளோ அதிகம் அவர் தல சுத்திச்சு அப்படியே மயக்கம் போட்டு சாஞ்சிட்டார்னா பார்த்துக்கோங்களேன் கண்ணு முழித்தப்பறம் அவர் உடம்பு பயத்துல நடுங்கிக்கிட்டே இருக்கு இதயம் படபட நடிக்குது கூப்பிய கைகளோட தசரதர் விஸ்வாமித்ர முனிவர்கிட்ட மகரிஷி ராமன் சின்ன பையன் இன்னும் பதினாறு வயசு கூட முடியல அவனுக்கு கொடிய ராட்சஸர்களோட போர் புரிகிற அளவுக்கு என்ன தெரியும் என்கிட்ட ஒரு மாபெரும் போர் படையே இருக்கு அதுல எத்தனையோ பராக்கிரமசாலிகளான பெரும் வீரர்கள் இருக்காங்க அந்த படையோட நானே உங்க கூட வரேன் அந்த ராட்சசர்களை ஒரு கை பார்த்துடலாம் உங்க யாகமும் சிறப்பா நடக்கும் ஆனா ராமனை மட்டும் கேட்காதீங்க அது சரிப்படாது அவன் இன்னும் படிப்பையே சரியா முடிக்கல பூரணமான ஆயுத பயிற்சியும் கிடையாது எதிரிகளோட பலம் எது பலவீனம் எதுன்னெல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவனுக்கு அனுபவம் எதுவும் இல்ல அந்த ராட்சசர்கள் ஏமாத்து வேலையெல்லாம் பண்ணி மாய போர் பண்ணக்கூடியவங்க அப்படின்னாரு அவர் தொடர்ந்து அதோட ராமனை விட்டு பிரிஞ்சு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அதனால நீங்க ராமனை மட்டும் அனுப்ப சொல்லி கேக்குறது நியாயமே இல்ல அப்படி ராமன் வந்து தான் ஆகணும்னா அவனோட நானும் என் பெரும் படையும் கூடவே வரோம் அப்படின்னாரு அதோட அவர் நிறுத்தல தான் எப்படிப்பட்ட எதிரியோட மோதணும்னு தெரிஞ்சுக்கிறது அவசியம் இல்லையா அதனால அவரு மகரிஷி யார் அந்த ராட்சசர்கள் யார் அனுப்பி வச்சு அவங்க உங்களோட யாகத்தை கெடுக்குறாங்க அவங்க எவ்வளவு பலசாலிகள் மாயப்போர் செய்யக்கூடிய ராட்சசர்களை நாங்க வெற்றிகரமா எதிர்க்கணும்னா இதெல்லாம் தெரியணுமே அதுக்கு விஸ்வாமித்திரர் புலச்சியரோட பரம்பரையில வந்தவன் மகாபலசாலியான ராட்சசன் ராவணன் அவன் விஷ்ரவ முனிவரோட மகன் குபேரனோட தம்பி பிரம்மா கொடுத்த ஒரு வரத்தால அவன் யாராலையும் எதிர்த்து போராடி வெல்ல முடியாத அளவுக்கு வளர்ந்துட்டான் அவன் மூணு உலகங்களையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து எல்லாரையும் கொடுமைப்படுத்தி கொடுங்கோல் ஆட்சி பண்றான் அவன் தானே நேர்ல வந்து என் யாகங்களை கெடுக்கல ஆனா தன் உறவுக்காரங்களான மாரீச்சனையும் சுபாகுவையும் அனுப்பிச்சு நான் யாகத்தை செஞ்சு முடிக்காதபடி இடைஞ்சல் பண்ண வைக்கிறான் அப்படின்னு சொன்னாரு ஐயோ அந்த கொடியவன் ராவணனை எதிர்த்து வெல்றது என்னாலேயே முடியாத காரியமாச்சே ஏன் நிலைமையே இப்படி இருக்க சின்ன பிள்ளையான ராமன் என்னத்த பண்ண முடியும் நீங்க என் மேலையும் கருணை காட்டணும் தேவர்கள் கந்தர்வர்கள் யட்சர்கள் அவங்களால கூட வெல்ல முடியாத அந்த ராவணனை எதிர்த்து மனுஷங்களாகிய நாங்க போரிட்டு ஜெயிக்க முடியுமா என்ன அந்த பராக்கிரமசாலி என் முழு படையையும் அழிச்சு நாசமாக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல இருந்தாலும் பரவாயில்ல நானும் என் படையும் அந்த மாரீச்சன் சுபாகுவோட போர் புரியறதுக்கு வரோம் ஆனா என்னால கண்டிப்பா ராமன் அனுப்ப முடியாது தயவு செஞ்சு நான் கொடுத்த வாக்க மீறதுக்காக நீங்க என்னையும் என் சுற்றத்தார் எல்லாரையும் மன்னிக்கணும் அப்படின்னு தசரதர் கிஞ்சினார் அதை கேட்டதும் விஸ்வாமித்திரருக்கு பயங்கரமா கோவம் வந்துடுச்சு அவர் முகமெல்லாம் செவந்து போச்சு தீக்குண்டத்துல நெய்ய ஊத்துனா தீ எப்படி பெருசா கொழுந்து விட்டெறியுமோ அப்படி ஒரு தோற்றம் அவர்கிட்ட வந்துச்சு மன்னாதி மன்னா நான் என்ன கேட்டாலும் செய்யறதா எடுத்த உடனேயே வாக்கு கொடுத்த நீ இப்போ பின் வாங்குறதுங்கிறது மேன்மை வாய்ந்த உனது ரகு குலத்துக்கே இழுக்கு இவ்வளவுதான் உன்னோட யோகியதனா நான் இப்பவே திரும்பி போறேன் கொடுத்த வாக்க மீறிய நீ வெக்கம் இல்லாம உன் சுற்றத்தாரோட சந்தோஷமாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆசனத்துல இருந்து எழுந்துட்டாரு அத பார்த்த குலகுரு வசிஷ்டர் உடனே எழுந்து தசரதரை நோக்கி பேச ஆரம்பிச்சார் மன்னவா கொடுத்த வாக்க ஒரு நாளும் மீறாத தர்மம் பரிபாலித்த இக்ஷ்வாக்கு வம்சத்துல வந்த நீ இவ்வாறு பின் வாங்கிறது கொஞ்சமும் சரியில்லை உன்னு செய்யறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து நழுவினா எத்தனையோ காலமா பண்ணிட்டு வந்த நற்செயல்களோட பலன்களா இல்லாம போயிடும் அதனால ராமன முனிவரோட அனுப்பிவை அப்படின்னு அறிவுரை சொல்லிட்டு தொடர்ந்து ராமனுக்கு ஆயுத பயிற்சி இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி விஸ்வாமித்ர முனிவரோட பாதுகாப்புல இருந்தா எந்த ராட்சசர்களும் ராமனை எதுவும் பண்ண முடியாது விஸ்வாமித்ரர் தர்மமே உருவானவர் மகாவீரர் ஈடு இணை இல்லாத அளவுக்கு கூர்ந்த அறி உள்ளவர் பெரும் தவம் செய்தவர் அஸ்திரங்களை பத்தி அவருக்கு எவ்வளவு ஞானம் உண்டுங்கிறது என்ன தவிர மூணு உலகங்கள்ல யாருக்கும் தெரியாது தட்ச பிரஜாபதியின் மருமகன் கிருஷாஸ்வ பிரஜாபதி உண்டாக்கிய எத்தனையோ சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை சிவபெருமான் அந்த காலத்துல விஸ்வாமித்ரர் ராஜாவா இருந்தபோது அவருக்கு கொடுத்திருந்தாரு அந்த அஸ்திரங்களை எப்படி இயக்கணுங்கிறது விஸ்வாமித்ரருக்கு நல்லா தெரியும் ஏன் புது புது அஸ்திரங்களை உருவாக்கவும் அவருக்கு தெரியும் அப்படின்னாரு வசிஷ்டர் குழந்தைகளா அங்க உங்கள்ள யாரோ ஒருத்தர் அஸ்திரம்னா என்னன்னு கேக்குறது என் காதுல விழுந்துருச்சு அஸ்திரங்கள்னா ஆகாசத்துல செலுத்தி எதிர்களை தாக்கக்கூடிய ஒருவித மந்திர சக்தி வாய்ந்த அம்புகள் இல்லனா ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலத்துல மிசைல் இல்லனா ஏவுகணை அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா அதே மாதிரி தான் அந்த காலத்துல அஸ்திரங்கள் இருந்தன ஒரு ஒரு அஸ்திரத்துக்கும் ஒருவித தனிப்பட்ட சக்தி உண்டு அதுக்குன்னு ஒரு மந்திரமும் இருக்கும் அந்த அஸ்திரத்தை வில்லில் போட்டி அதுக்குள்ள மந்திரத்தை சொல்லி அதை விட்டா அது ஆகாசத்துல பாஞ்சு எதிரிகள் இருக்கிற இடத்துக்கு தானே போய் தாக்கும் விட்ட அஸ்திரத்தை திரும்ப வரவழைக்கிறதுக்கும் மந்திரங்கள் உண்டு குழந்தைங்களா ஒன்று கவனிங்க இன்னைக்கு அணுகுண்டையே சுமந்துக்கிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட இலக்குக்கு கொண்டு போய் வெடிக்க வைக்கிற விதத்தில் ஏவுகணைகள் இருக்கு அது உயர்ந்த சிக்கலான ஒரு தொழில்நுட்பம் அணுகுண்டு வெடிச்சதுன்னா அங்க பேரழிவு தான் அந்த காலத்திலேயே அதாவது ராமாயணம் நடந்த ஆறாயிரம் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அணுகுண்டுக்கு இணையா இருந்தது பிரம்மாஸ்திரம் ஒரு மந்திரத்தை சொல்லி அதை இயக்கலாம் இன்னொரு மந்திரத்தை சொல்லி அதை திரும்ப பெறலாம் ஆச்சரியமா இருக்குல்ல அப்படின்னா அத்தனை காலம் முன்னாடியே எப்பேற்பட்ட தொழில்நுட்பம் நம்ம நாட்டில் இருந்திருக்கு இல்ல நினைச்சு பாருங்க அப்புறம் இங்க குழந்தைங்களாகிய நீங்களும் உங்க கூட கதை கேட்குற பெரியவங்களும் படிக்கிறதுக்கு ஒரு முக்கிய பாடம் இருக்கு அது என்னன்னா ஒருத்தர் ஒரு உதவின்னு கேட்டு வந்தா அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன தேவை என்ன அதை நம்மளால நிறைவேற்ற முடியுமான்னு தெரிஞ்ச அப்புறம்தான் நாம உதவி செய்யறதுக்கான வாக்குறுதியை தரணும் இங்க தசரதர் எப்படியெல்லாம் எடுத்த உடனே வாக்குறுதியை அள்ளி விட்டாரு பார்த்திங்க இல்லையா என்ன விருப்பப்பட்டாலும் அதை நிறைவேற்ற நான் இருக்கேன் இது நடக்குமா சாத்தியமானு நீங்க யோசிக்கவே வேண்டாம் எதா இருந்தாலும் நான் நிறைவேற்றி தருவேன் நீங்க ரெண்டாவது தடவை ஞாபகப்படுத்தக்கூட அவசியம் இருக்காது அப்படி இப்படின்னு எப்படி பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசினாரு அதுல அவரோட கர்வம் கூட தெரியுது கடைசில பிள்ளை பாசம் வந்து கண்ணை மறைச்சுது கூடவே எதிர்க்க வேண்டிய ராட்சசர்கள் ராவணனுடைய ஆட்கள்னு தெரிஞ்சதும் பயமும் வந்து சேர்ந்துருச்சு சொன்ன வாக்க மீறும்படியா ஆயிடுச்சு அதனால அவமானப்படுற நிலைமையும் வந்து சேர்ந்துடுச்சு கொடுத்த வாக்க ஒரு நாளும் மீற மாட்டேன் அதனால உசுரே போனாலும் சரி அப்படின்னு இருந்தாத்தான் அவன் தர்மவான் அவனு தான் தர்ம தேவதை பாதுகாப்பா சரி வசிஷ்ட முனிவர் புத்தி சொன்னப்புறமாவது தசரதர் முழிச்சுக்கிட்டாரா கண்டிப்பா அவருன்னு தர்ம தர்மம் அறியாதவர் இல்லல புத்திர பாசம் வந்து கண்ணை மறைச்சதுனால கொஞ்சம் தன்னோட நிதானத்தை இழந்துட்டாரு அவ்வளவுதான் உடனே முழு மனசோட ராமனை அனுப்ப சம்மதிச்சாரு ராமனையும் அவன் கூடவே எப்பவும் இருக்கிற லக்ஷ்மணனையும் சபைக்கு உடனே வரவழைச்சாரு அவங்க கிட்ட முனிவரோட வேண்டுகோள சொல்லி அவர் கூட போயிட்டு வர சொன்னாரு ராமலக்ஷ்மணர்கள் அம்மா கோசலையை வணங்கி ஆசிர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க அப்புறம் அப்பா தசரதரையும் வணங்கினாங்க தசரதர் கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்தார் ரிஷி வசிஷ்டரையும் வணங்கினாங்க அவர் வேத மந்திரங்களை சொல்லி அவங்களுக்கு ஆசிர்வாதம் பண்ணார் இப்படியா ராமலக்ஷ்மணர்கள் விஸ்வாமித்திரரோட கிளம்பிட்டாங்க இனி மேற்கொண்டு என்ன ஆச்சுன்னு அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம் அதுவரைக்கும் சிரிச்சுகிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க